அடுத்ததாக செல்வம் உமரி அப்படிங்கிறவங்க திருக்குறானுடைய சில செய்திகளை அவங்களுக்கு முன்னாடி சொல்லுவாங்க அத்தியாயம் சுரத்து நகல் தொண்ணூறாவது வசனம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு முன்னால் அரபி வார்த்தையிலும் அதனுடைய அர்த்தம் தமிழிலும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு முன்னால் போதப்படும் بسم الله الرحمن الرحيم ان الله يامر بالعدل والاحسان وايتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر நிச்சயமாக அல்லாஹ் நீதி செலுத்துமாறும் நன்மை செய்யுமாறும் உறவினர்களுக்கு கொடுப்பதையும் கொண்டு உங்களை ஏவுகிறான் அன்றியும் மானுக்கேடான காரியங்கள் பாவங்கள் அக்கிரமங்கள் செய்தல் ஆகியவற்றை விட்டும் உங்களை விளக்குகின்றான் நீங்கள் நினைவு கூர்ந்து சந்திப் சிந்திப்பதற்காக அவன் உங்களுக்கு நல்லுபதேசம் செய்கின்றான் வ அதிலித அகத்தும் வல தோ குகுல் ஐ ம ந தஜம் கீதிய இன்னும் நீங்கள் அல்லாவின் பெயரால் செய்யும் உடன்படிக்கையை நிறைவேற்றுங்கள் அல்லாவை சாட்சியாக வைத்து சத்தியம் செய்து அதனை உறுதிப்படுத்திய பின்னர் அசத்தியத்தை முறிக்காதீர்கள் நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்வதை நன்கறிவான் அலாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வரகாத்த